மன்னன் எப்படியோ அப்படியே மக்கள். அது போல் என்னன்னாக்கா அவங்க எப்படியோ அதே மாதிரி தான் நீங்கள். நமக்கு கிடைச்சதை வச்சு நம்ம வாழ்ந்துட்டு போகணும். நம்ம கிடைச்சதை வச்சுட்டு நம்ம சாப்பிட்டு முடிச்சிடணும், அவ்வளோதானே ஒழிய நீங்கள் வந்து இதுக்காக ஒன்றும் உங்களுக்காக ஒரு சமையல் செய்ய போகிறதில்ல, உங்களுக்காக ஒன்றும் பிறந்து வர போகிறதில்ல. நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணுறோம் ஃபில்ட்ரு பண்ணுறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்சதை. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் ஆவணி மாதம் மிதுன ராசினியர்களுக்கு எப்படிப்பட்ட சுபாசுப பலன்களை இந்த கிரகநிலைகள் தரப்போகுது அப்படின்னு பார்க்குறப்ப, உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல தான் சூரியன், புதன், சுக்கிரன். உங்கள் ராசி அதிபதி யாருன்னா புதன். புதன் இருக்கிறது மூணாம் இடத்துல கேது சாரம் பெற்றிருக்காரு. அதாவது மகா நட்சத்திரம் ரெண்டாம் பாதம். மகம் ரெண்டு அப்படின்னம்னாக்கா உங்கள் ராசி ரீதியாக பன்னெண்டாம் பாதத்தை தான் இயங்கும். அப்போ ராசியாதிபதி பன்னெண்டில் இருந்தாருனாலே நீங்கள் ஒரு தலைமறை வாழ்க்கை அப்படின்றது இருக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்கும். எப்பயுமே ராசி அதிபதி வந்து சந்திரன், எந்த ராசியாக இருந்தாலும் சரி, லக்ன அதிபதியும் சரி ராசி அதிபதியும் சரி மறையக்கூடாது ராசிக்கோ லக்னத்திற்கோ. மறைஞ்சாங்கன்னா அந்த அம்ச ரீதியாகவோ அல்லது அமைப்பு ரீதியாகவோ ராசி ரீதியாகவோ மறைஞ்சாங்கன்னா ஒரு நெகட்டிவ் பலன், பெருசாக ஒரு பாசிட்டிவான ஒரு பெருசாக அளவில், அதாவது கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கு நூறு மார்க் எடுக்கிற இடத்துல ஒரு எயிட்டி எவ்வளோ தான். எப்பவுமே லக்னாதிபதியோ ராசியாதிபதியோ ஆட்சியோ உச்சமோ நட்போ ஆட்சி உச்சம் பெற்றால் மட்டும்தான் மிகப்பெரிய அளவில். அதனால தான் ஒரு ஜாதகத்தை பார்த்ததுமே இது வந்து வெயிட்டான ஜாதகம். வெயிட்டுனாக்கா எடையை வச்சு கிடையாது. ஒரு இது ரெண்டு கிலோ நான் ஜாதக நோட்டில் எழுதியிருக்கோம் அதனால் வெயிட்டு அப்படின்லாம் கிடையாது. அந்த கிரக அமைப்புகள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதாவது உச்ச நிலையிலையோ ஆட்சி நிலையிலையோ ஒரு நட்பு நிலையிலையோ பெற்றுக்கணும். நீச நிலையிலையோ பகை நிலையிலையோ பெற்றிருந்தால் மட்டும்தான் ஒரு அது உருப்படாத ஜாதகம். உருப்படாதனாக்கா நம்ம சிலர்லாம் என்ன தான் முயற்சி எடுத்தாலும் அவங்க வந்து சர்வேல பண்ண முடியாது. சிலர்லாம் முயற்சியே எடுத்திருக்க மாட்டாங்க, ஆனால் பெரிய அளவில் ஒரு கோல் தட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதாவது காலுக்கு வந்தது தட்டுன்னு தட்டி விட்டால் இவர் தான் அடித்தாருன்னு. சிலர்லாம் பார்த்திங்கன்னா மாங்கு மாங்குன்னு பிளேயர் விளையாண்டுருப்பாங்க, கடைசியில் டொக்கு வைக்கிறோம் ஒரு ரன் எடுத்து கொடுத்து வின் பண்ணிட்டு போயிடுவாங்க அந்த மேட்சையே. அப்போ அந்த ஒரு ரன் எடுத்தவன் தான் பெரிய அளவில் கொண்டாடப்படுவாங்க. இது போல் என்னன்னாக்கா அந்த மாதிரி ஒரு அமைப்பு. அப்போ உங்களுக்கு ராசி அதிபதின்றது புதன். புதன் மூணாம் இடத்துல தைரிய ஸ்தானத்தில் இருக்கார். தைரிய ஸ்தானாதிபதி சூரியன் அதே போல் இடத்துல பலம் பெற்ற தன்மையில் இருக்கார். இன்னொன்று ஐந்து குடையின் மூணாம் இடத்துல இருக்கிறது நல்ல நிலை. அப்போ நினைக்கிறது சக்ஸஸ் ஆகும் உங்களுடைய தைரியத்தின் அடிப்படையில். அப்போ உங்கள் தைரியத்தை கான்ஃபிடெண்ட்டாக அதிகமாக ஆக்கிக்கணும். ஏன்னாக்கா இந்த இடத்துல மூணாம் இடத்துல ஒரு ராசி அதிபதி இருக்கிறதும், அதாவது ஒரு சின்ன ஜர்க்கு தான் உங்களுக்குள்ளே ஒரு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் தான் அது க்ரியேட் ஆகும். ஆனால் மூணாம் இடத்துல இருக்கிற மூ சுக்கிரனே மூணில் சுக்கிரன் இருக்கிறது தப்பு. தப்புனாக்கா ஒரு பெருசாக ஒரு கேரக்டர் வைஸ் ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் உங்கள்கிட்ட இருக்காதுன்னு அர்த்தம். நாலாம் இடத்துல கேது வேறு, அவரும் சந்திரசாரம் பெற்ற கேதுவாக இருக்கார். சந்திரசாரம்னாக்கா அஸ்தம் ஒன்று, அது ராசிக்கு பதினொன்றாம் பாவத்தை தான் இயக்கும். அப்படின்றப்ப நீங்கள் கேரக்டர் வைஸு கொஞ்சம் சிக்காகாமல், அதாவது கேரக்டர் வைஸ் கொஞ்சம் சிரிங்க் ஆகாமல் இருந்தாலே போதும் இந்த இடத்துல. அதாவது நீங்கள் இப்போ என்னன்னாக்கா சில விஷயங்கள் உங்களுக்கு ஒரு சவளம் தட்டினா கூட நீங்கள் அதை பெருசாக ஃபோக்கஸ் பண்ணாதீங்க அந்த விஷயத்தில், அந்த நாலேஜில். ஏன்னா இந்த இடத்துல இது வந்து அது உங்களுக்கு, ஏன்னா ஆல்ரெடி இப்போ எட்டு தான் வேலை செஞ்சிட்ருக்கு. எதை எடுத்தாலும் எங்கே எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு உங்கள் மேலே ஒரு அலிகேஷனோ அல்லது உங்கள் மேலே ஒரு அதிருப்தியான தன்மைகள் உங்களுடைய யாராக இருந்தாலும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளேயே ஒரு கான்ட்ரவர்சி, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டு ரன் ஆகிட்டு இருக்கும். அதிகபட்சம் ஒரு ஏதாவது ஒரு உங்களுக்குள்ள ஒரு எவ்வளோ தான் அந்யூன்ய தன்மையில் இருந்தால் கூட நல்ல திக்காக இருந்த நண்பர்கள் கூட கொஞ்சம் இப்போதைக்கு ஒரு சுணக்கமாக அல்லது அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சில பொய்களை கையாளுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ பொய்களை கையாளுறாங்க அப்படின்னம்னா ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை அல்லது கெட்ட விஷயத்தை உங்களுக்காக மறைக்கிறாங்கன்னு அர்த்தம். அது மாதிரி ஒரு மறைக்கிற சூழல் உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ அதை பார்த்துக்கங்க. ஏன்னா இந்த இடத்துல ஒன்பதில் சனி இருக்கிறது, அவரும் குருசாரம் பெற்ற தன்மையிலேருந்து அந்த குருவும் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்கார். சனியும் அந்த பன்னெண்டாம் இடத்தை தான் இயக்கும். ஏன்னாக்கா பூரட்டாதி ரெண்டு அப்படின்றது அம்ச ரீதியாக பார்த்தா உங்கள் பன்னெண்டாம் இடம். அப்போ பன்னெண்டாம் இடம் தான் பலமாக வேலை செய்ய போகுது. பன்னெண்டாம் இடம் தானாக்கா எதுலையுமே நீங்கள் பெருசாக நீங்கள் எனக்கு செவ்வாயும் பன்னெண்டில் இருக்கார், செவ்வாய் ஆறு குடை பன்னெண்டு போகிறது நல்லது, கடன்கள் பெரிய அளவில் தீரும். ஆனால் இதே நேரத்தில் ஏழு குடையனும் பன்னெண்டுக்கு போகிறது, ஆறு குடையனும் சேர்ந்து இருக்கிறது அப்படின்றப்ப கணவன் மனைவி பிரச்சனை உச்சகட்டத்துக்கு போய் கூட சமயத்தில் டிஸ்போஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், அது இப்போ டைவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட பெற்றோம். அப்போ உங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தையை அருந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல யாருனாக்கா சந்திரன் ரெண்டு கூடயும் உங்கள் ஏழாம் இடத்துல தான் இருக்கார். அவரும் பூராட நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாவத்தில் இருக்கார். பூராடம் ரெண்டுன்றது ஐந்தாம் பாவத்தை தான் குறிக்கும் உங்கள் அம்ச ரீதியாக. ஐந்தில் அப்போ சந்திரன் கேது, கேது சந்திரன் இணைவு அப்படின்றப்ப ஒரு எக்ஸ்ட்ரீமான தன்மையை தான் தரும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிற கேது சந்திரன், கேது சந்திரனாக்க கே சந்திரன் ஏழு இருந்தால் கூட அந்த ஐந்தாம் இடத்தை தான் ஆக்டிவ் பண்ணும். ஏன்னா சுக்கிரன் ரெண்டாம் இடத்தை ரெண்டாம் பாவத்தில் தான் இருக்கார். அதாவது பூராடம் ரெண்டுன்றது உங்கள் அம்ச ரீதியாக பார்க்குறப்ப ஐந்தாம் இடத்தை தான் ஆக்டிவ் பண்ணும். எப்பவுமே சந்திரன் கேது இணைவு அப்படின்னோம்னாக்கா எக்ஸ்ட்ரீமான ஒரு ஒன்று ஒன்று தாம்பத்தியமற்ற தன்மையில் இருக்கிறது, அல்லது அதீதமான தாம்பத்தியம் பண்ணுறது, அல்லது விஷயஞானமற்ற தன்மையில் இருக்கிறது, அல்லது அதீதமான விஷயத்தன்மை. அதாவது ஒன்று பித்தனாக இருக்கிறது, அது சித்தனாக இருக்கிறது. சித்தன்னாது எல்லாத்தையும் தெரிந்தவன், பித்தன்னாக்க ஏதும் அறியாதவன். அறியாதவன்னாக்கா அவனுக்கு அந்த தன்மையில் இல்லை, தெரியல. தெரியலனாக்கா அவன் அதை அவனுக்கு என்னதான் சொன்னாலும் அது புரியாது. பைத்தியக்காரனுக்கு ஏதாவது சொன்னோம்னா புரிஞ்சுமா? ஆனால் அவன் அந்த உலகத்தில் சர்வே பண்ணுறான், வாழ்கிறான். அதேமாதிரி சித்தனுக்கு எல்லாமே தெரியும், ஆனால் அவங்க சாதாரணமாக சாமானியர்கிட்ட பேச மாட்டாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒத்த நிலைக்காரங்க. அதுபோல் ஒரு சன்னியாச யோகத்தை பெறுறதோ அதீதமான தன்மையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நான்காம் இடத்துல இந்த சனி கேதுவோட காம்பினேஷன், சந்திரன் கேதுவோட காம்பினேஷன் நடக்குது. அப்போ இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப கான் ரொம்ப கான் கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. கேரக்டர் வைஸு கொஞ்சம் சபலம் தட்டாமல் இருங்க. ஏன்னா இந்த இடத்துல ஒரு மிஸ் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்க சனி அட் ப்ரெசென்ட் எட்டாம் இடத்துக்கு அதிபதியும் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியும் சனியே தான். அவர் குருசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். அப்போ அதிர்ஷ்டங்கள்ன்றது பெருசாக இருக்காது. இப்போ market wise, share market wise அல்லது ஏதாவது ஒரு லக்கி பேஸில் நான் ஏதாவது ஒரு ஏர்ன் பண்ண முடியுமா அப்படின்னா இந்த இந்த மாதம் ஓரங்கட்டி வைங்க, பெருசாக உங்களுக்கு வராது. இந்த இடத்துல கம்யூனிகேஷன் ஸ்கில்லு நல்லா இருக்கானாக்கா அதிகமாக இருக்குது, நல்லாவே இருக்குது. ஏன்னாக்கா உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன், புதன், சூரியன் சூரியன் ஆட்சி பெற்ற சூரியனாக இருக்கார், நட்பு பெற்ற சுக்கிரனாக இருக்கார், புதன் உங்களுக்கு ராசியாதிபதி புதனே இருக்கார். உறவினர்கள் வழி கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நான்கு நான்காம் இடம்ன்றது உத உறவினர், அதில் கேது இருக்கார். இன்னொன்று அந்த கேது அந்த நான்கு கூடைய அதிபதி தனக்கு பன்னெண்டில் பன்னெண்டாம் இடத்துல, அதாவது தனக்கு பன்னெண்டில் மூணாம் இடத்துல இருக்கார் உங்கள் ராசிக்கு. அப்போ உங்களுக்கு சகோதரர் வழி ஒரு அந்யோன்யமற்ற தன்மை அல்லது புரிதலற்ற தன்மை அல்லது உங்களுக்கு அவங்களுக்கு போட்டி பொறாமையோடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள். எட்டுன்றது வழக்கு ஓடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது சொத்து வழி சிக்கல்களும், சொத்து வழி ஏதாவது ஒரு டிஸ்பியூட்டோ அல்லது கணவன் மனைவி இருக்கக்கூடிய விவாகரத்து தொடர்புடைய டைவர்ஸு கோஸ் கேஸுகளும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது அதை நோக்கி பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதிகபட்சம் இப்போதைக்கு பிரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அதனால் இந்த டைம்ன்றது உங்களுக்கு எட்டாம் பாவம் தான் அதிகமாக ஒர்க் பண்ண போகுது. இன் ஃபியூச்சர் ஆவணி மாதம் முழுக்க எட்டு தான் வேலை செய்ய போகுதுன்றப்ப நீங்கள் எதுலையுமே பெருசாக இன்வால்மெண்ட் காட்டாமல் இருக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா ரெண்டு கூடயும் ஏழாம் இடத்துல இருக்கார், அவரும் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய பாவ ரீதியாக நாலாம் இடத்தை மட்டும்தான் இயக்குவார். அப்படின்றப்ப உங்களுக்கு ஏதாவது பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா ஏதாவது வீடு வாச ஏதாவது காணி தோட்டம் துறவு வாங்குறதுக்கான வாய்ப்புகளோ அல்லது வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளோ அது அதிகமாக இருக்கும். அதுவும் ஏதாவது புறநகர் பகுதியில் அல்லது ஏதாவது ஒரு முள்ளுக்காட்டுக்குள்ளே ஏதாவது பிளாட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதிரி தன்மையில் வரும். அது ஏன்னா நாலாம் இடத்தை மட்டும்தான் இந்த சந்திரன் கேது இணைவு அந்த இடத்துல இயக்குது. அப்படின்றப்போ ஏதோ ஒரு சுப விரயங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஏதோ அப்போதைக்கு என்னன்னாக்கா வாங்கணுமா அடுத்து பிளானை போட்டோமா வீடை கட்டணுமான்னு இருக்க மாட்டீங்க. ஏதோ ஒரு ஏதோ ஒரு டெபாசிட்டுக்காக ஒரு இடத்த வாங்கி வருது, அக்யூமுலேட்டுக்காக ஒரு இடத்த வாங்குறது, இந்த மாதிரி ஒரு ஃபோக்கஸ் இருக்கும். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு புறநகர் பகுதியாக இருக்கும். அது யாருமே பயன்படுத்தாத பூமியாக இருக்கும். அந்த மாதிரி ஆல்ரெடி அந்த இடத்துல வீடு இல்லாத தன்மையில் ஒரு பூமியாக இருக்கிறது, காலி மனை பட்டாவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த மாதிரி இடங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வண்டியானாலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு பழைய வண்டி வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஆனால் வாய் வழி, அதாவது என்னென்னா தரகு வழி ஒப்பந்த பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு மிகப்பெரிய அளவோட அனுகூலமான பலன்கள். அதாவது நெகட்டிவ்லேயே உங்களுக்கு பாசிட்டிவ். அதாவது என்னென்னாக்கா நீங்கள் வேணான்னு சொல்லி ஒதுக்கின வியாபாரம் உங்களுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணும். நீங்கள் வேணான்னு சொல்லி தூக்கி போட்ட பொருள் வந்து வந்து பீரோவில் வந்து உட்காந்துக்கும். இந்த மாதிரி அதாவது எதெல்லாம் வேணான்னு நினைக்கிறீங்களோ, இந்த வியாபாரமே எனக்கு வேணாம், இந்த நட்பே எனக்கு வேணாம், இந்த ஒய்ஃபே எனக்கு வேணாம், இந்த ஹஸ்பண்டே எனக்கு வேணாம் அப்படின்னம்னா அது வந்து திருப்பி ஏதோ ஒரு வேறு மாடிஃபை பண்ணி வேறு மனங்கள் மாறி வேறு மாதிரி ரீயூனியன் ஆகிறதோ ரீஜாயின் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த டைம்ன்றது கொஞ்சம் நல்லாவே, அதாவது ரெண்டு கூட ஏழில் இருக்கிறதும் அது நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய பாவ ரீதியாக பா அம்ச ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா நாலாம் இடம் பெறக்கூடிய பூராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் தான் இருக்கார் சந்திரன். அது ஒரு அனுகூலமான பலன் தான். அப்போ என்னன்னாக்கா எதையுமே தீவிரமாக இது வேணாம், இது எனக்கு ஆகாது அப்படின்னு ஒதுக்காத தன்மை இருந்தாலே போதும். ஆனால் உறவினர்கள் அப்படின்றது கொஞ்சம் உங்களுக்கு வந்து நெகட்டிவான ஆக்டிவிட்டி தான் உங்கள் கூட வச்சுருப்பாங்க. அதாவது உங்கள்கிட்ட பேசுகிறது, பழகுறது எல்லாமே ஒரு ஃப்ரேம்டு. அவங்க வந்து ஒரு பொய்யான தோற்றத்தில் பொய்யான வாழ்க்கையில் வந்து உங்கள்கிட்ட பழகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்களானாக்கா இந்த டைம் ஆஃப் பீரியட் அப்படி தான் இருக்கும். ஏன்னாக்கா நான்கில் கேது இருக்கார். அவரும் யார் சாரத்தில் இருக்காருனாக்கா சந்திரனுடைய சாரத்தில் இருக்கிறனால கேது சந்திரன் இணைவுன்றது தான் நான் சொல்லிட்டேன் அப்போவே. அப்போ பெருசாக அவங்களுக்குள்ள நம்ம ஒரு உண்மைத்தன்மையை எதிர்பார்க்க முடியாது. அப்போ நம்ம அதுக்காக நம்மளும் பொய்யா இருக்கணுமா, பொய்யான தன்மையில் வாழணுமா அப்படின்னா ராசியாதிபதி யாருன்னா உங்களுக்கு அவர் இருக்கிறதும் கேதுல தான் இருக்கார். அப்போ நீங்களும் அதே மாதிரி தான் இருப்பீங்க. அப்போ அவங்கள எப்படியோ மன்னன் எப்படியோ அப்படியே மக்கள். அது போல் என்னன்னாக்கா அவங்க எப்படியோ அதே மாதிரி தான் நீங்கள். அதனால் யாரையுமே நம்ம பெருசாக ஒரு இவங்க வந்து தப்பு செஞ்சுட்டாங்க, இவங்க சரி செஞ்சுட்டாங்க, இவங்க சரியாக செய்கிறாங்க, இவங்க தவறாக செய்ய அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அப்போ என்ன அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. எதுவும் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை அவங்க அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிற சூழல் ஏற்படும், வேறு ஒன்றும் கிடையாது. அப்படின்றப்ப இந்த இடம் உயர்கல்வி அப்படின்னம்னாக்கா இந்த டைம்ன்றது கொஞ்சம் முயற்சி பண்ண வேணாம். ஏன்னா வேஸ்ட் ஆகிடும், அது பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது லாஸ் ஆகிடும். பெருசாக சக்ஸஸ் தரதுக்கான வாய்ப்புகள் கிடையாது, கம்மி. அதே மாதிரி ஏதாவது அயல்நாடு பணி நிமித்தமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா தாராளமாக இருக்குது. அது வந்து அயல் நாட்டுக்கு போக மாட்டீங்க, அயல் மாநிலம், அயல் மாவட்டம் இது மாதிரி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தகுதி தேர்வு வழியாக ஏதாவது நான் செலக்ட் ஆக முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா பத்தில் ராகு இருக்கார். அவர் வாங்கினது சனிசாரம். அப்போ அது ஜாஸ்தி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஏன்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சனியோட சாரத்தில் தான் இருக்கார். பாவ ரீதியாக பார்த்தோம்னாலும் உத்திரட்டாதி மூணாம் பாதம் அப்படின்றது உத்திரட்டாதி மூணுன்றது அதே இடத்த தான் இயக்கும். அப்போ கடல் கடந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்குது. அப்போ வேலை நிமித்தமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ ஒழிய படிப்பு நிமித்தமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அப்படின்றப்ப பத்து கூடையும் பன்னெண்டில் தான் இருக்கான் அப்படின்றப்ப அதுவும் நிலராசியாக தான் இருக்குது. யார் ரிஷபம் அப்படின்றப்ப உங்களுக்கு பத்தாம் மதிப்பு தான் உங்களுக்கு ஜாபு சொல்லக்கூடியது. ஜாப்னாக்கா உங்களுக்கு பத்தாம் இடம் வந்து எதன் வழி வருவாய் வரப்போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய இடமா இருக்குது. அது பன்னெண்டில் இருக்கார், அது நிலராசியாக இருக்குது. கூட செவ்வாய் இருக்கார். அப்போ ஜாப் வைஸும் நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஆனால் படிப்பு வயசு தான் போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது. அப்போ வெளிநாடு, வெளிமாநிலம் இது மாதிரி அதில் தான். அப்போ ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், இது இதெல்லாமே நீங்கள் ஏதாவது கொஞ்சம் முயற்சி எடுத்திங்கன்னா சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது அதுக்காக வெயிட்டிங் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ என்ன மாதிரியான பிஸ்னஸ் நம்ம பண்ணலாம் அப்படின்னா செவ்வாய் குரு தான் இணைவு நடக்குது. செவ்வாய் சுயசாரம் பெற்ற தன்மையில் பன்னெண்டில் இருக்கார். அதே மாதிரி உங்களுக்கு குரு வந்து சந்திரசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். அப்போ குரு வந்து ரெண்டாம் இடத்தை இண்டிகேட் பண்ண போகிறார். ஏன்னா ரோஹிணி நாலு அப்படின்றது ரெண்டாம் இடத்தை தான் இண்டிகேட் பண்ண போகிறாரு. அப்போ திருமணம் தொடர்புடைய விஷயங்களில் இனிஷியேட் பண்ணுங்கள். அது வந்து காதல் திருமணம் வந்தால் அது பேச்சுவார்த்தையாக பண்ணி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஐந்து கூட மூணில் இருக்கான். கம்யூனிகேஷன்றது மூணாம் இடம், பேச்சுவார்த்தைன்றது மூணாம் இடம், காதல்ன்றது ஐந்தாம் இடம். ஐந்து கூட மூணாம் இடத்துல இருக்கிறது, மூணு கூட மூணுலேயே இருக்கிறது மிகப்பெரிய அனுகூலமான. கேது சாரதம் கேது நாலில் இருக்கார். அப்போ இதுலன்னா என்னென்னா அந்த லவ் மேரேஜே என்னன்னாக்கா அரேஞ்ச் மேரேஜாக கன்வெர்ட் பண்ண உங்களால் பண்ண முடியும். அதே மாதிரி உங்களுக்கு குரு வந்து ரெண்டாம் அதிபதியான சந்திரன் சாரத்தில் தான் இருக்கார். சந்திரன் ஏழில் தான் இருக்கார். இது வரைக்கும் தடைப்பட்ட திருமணங்கள் அழகாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ திருமண முயற்சிகளை தயவு செய்து தாராளமாக தீவிரமாக எடுங்க. அதாவது செட்டில் ஆகிட்டு திருமணம் பண்ணிக்கலாம், அல்லது வேலைக்கு வேலைக்கு போய் ஜாயின் பண்ணிட்டு திருமணம் பண்ணிக்கலாம், அல்லது வேலை தேடி முடிச்சுட்டு பெரிய அளவில் நான் ஸ்டாண்டு, அதாவது வீடு, காரு, பங்களா எல்லாமே வாங்கிட்டு நான் திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்றது. வீடு வந்து ஐம்பது வயசில் கூட வாங்கலாம், வேலைன்றது நாற்பது வயசில் கூட போகலாம். ஆனால் கல்யாணன்றது நீங்கள் ஐம்பது வயசுல, நாற்பது வயசுல, அறுபது வயசுல போ பண்ண முடியாது. பண்ணால் அது யூஸ்லெஸ், வேஸ்ட். அது எதுக்கு கல்யாணம் பண்ணுறோன்னு பர்பஸ் ஆஃப் லைஃப் கான்செப்டில் அது அடிபட்டு போயிடும். அப்படின்றப்ப காலத்தை பயிர் செய்யணும். அப்போ எந்த ஏஜில் என்ன செய்யணுமோ அதுதான் செய்யணும். அப்படின்றப்ப இந்த டுவெண்ட்டி டூ தேர்ட்டி அதிகபட்சம் ஃபிமேலாக இருக்கும் பட்சத்தில் டுவெண்ட்டி த்ரீலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே உங்களுக்கு சரியான வயசு. அது கிரகநிலைகள்லாம் ஒத்து வந்துடும். எதுவாக நெகட்டிவாக இருந்தால் கூட அந்த நெகட்டிவ்க்குள்ளே பாசிட்டிவ் ஏதாவது ஒரு டைம் கிடைக்கும். அந்த டைமுக்குள்ளே நீங்கள் செலக்ட் பண்ணணும், சரியாக இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி வரப்போ நீங்கள் வெவ்வேறு இதை விட நல்லது, இதை விட நல்லது, இதை விட நல்லதுனாக்கா உங்களுடைய பீரோவில் இருக்கிற துணியை போய் பாருங்கள். அது ஒவ்வொரு துணியும் ஒவ்வொரு கதை இருக்கும், அது எடுத்த முறை இருக்கும். ஒவ்வொரு கடையிலையும் தேடி தேடி எடுத்து எடுத்து, ஆனால் இங்கே வந்ததும் ஒரு மூலையில் இருக்கும். அது கட்டியே பத்து வருஷத்துக்கு பாஞ்சு வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி தான் கட்டியிருப்பீங்க, அது மாதிரி இருக்கும். அப்படின்றப்ப நீங்கள் இந்த இடத்துல நமக்கு கிடைச்சதை வச்சு நம்ம வாழ்ந்துட்டு போகணும். நம்ம கிடைச்சதை வச்சுட்டு நம்ம சாப்பிட்டு முடிச்சிடணும், அவ்வளோதானே ஒழிய நீங்கள் வந்து இதுக்காக ஒன்றும் உங்களுக்காக ஒரு சமையல் செய்ய போகிறதில்ல, உங்களுக்காக ஒன்றும் பிறந்து வர போகிறதில்ல. நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணுறோம் ஃபில்ட்ரு பண்ணுறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்சதை என்ன அமைப்பு உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தோம்னாலும் தெரியும் உங்களுடைய பார்ட்னர் எப்படி இருப்பார் அப்படின்னு. நீங்கள் அதுக்கு மாறாக செலக்ட் பண்ணாலும் என்ன ஜாதக அமைப்பு இருக்கோ அதுக்கு மாறாக அதுக்கு சார்ந்த தன்மையில் அவர் மாறிடுவார், அவ்வளோதான். பேசிக்கான ஒரு எத்திக்ஸ். ஒரு முட்டாள் தான் உங்களுக்கு மாப்பிள்ளையாக வருவான் அப்படின்னம்னாக்கா நீங்கள் பெரிய அறிவாளியை கல்யாணம் பண்ணால் கூட அவர் முட்டாள் ஆகிடுவார். ஒரு அறிவாளியை தான் நீங்கள் வந்து மாப்பிள்ளையாக வருவார் உங்களுக்கு அப்படின்னா ஒரு முட்டாளை கல்யாணம் பண்ணால் கூட அறிவாளியை மாறிடுவார். அப்படின்றப்போ உங்களுக்கு என்ன அமைப்பு இருக்கோ அதன்படி தாங்க கிடைக்கும். இதில் மாற்றமே கிடையாது. அப்போ எதையுமே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணதில்லை, ஏன்னா உங்களுடைய கர்மா தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. அந்த கர்மாவை நீங்கள் எப்படி டிசைன் பண்ணீங்கன்னாக்கா உங்களுடைய எவ்ரி ஆக்டிவிட்டீஸும் டிசைன் பண்ணியிருக்கு. அதன் பேஸில் தான் ஒரு ஜாதகம் அமையுது. அப்படின்றப்ப அந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தான் உங்கள் பலாபலன்கள் நடக்குது, அதோட தசாபதிகள் நடக்குது, வேற ஒன்றும் கிடையாது. உடனே ஜாதகம் பிறந்ததுமே கல்யாணம் ஆகிடுதா, கல்யாணத்தை அப்போ தான் அதுக்குண்டான தன்மையில் பார்க்குறோம். இப்போ செவ்வாத செவ்வாதோஷம் பார்க்குறோம். செவ்வாதோஷம் உடனே போய் உடனே பிறந்ததுமே செவ்வாதோஷம்னு பார்க்குறோமா? திருமண காலத்தில் போய் செவ்வாதோஷம்னு பார்க்குறீங்க. கல்யாணம் ஆகிட்டா அந்த செவ்வாதோஷத்தையும் பார்க்குறதில்ல, அடுத்து முடிஞ்சிருச்சு, அடுத்த தோஷம், அடுத்து என்ன பண்ணுறது அதை தான் பார்க்குறோம். அது போல தான் ஒவ்வொரு விஷயங்களும் என்னன்னாக்கா அது ஃபிக்ஸடு. அந்த பலாபலன்கள் அந்த ஏஜுக்கும் அந்த திசைக்கும் அந்த தன்மையில் தெரிய வரும். அதை நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ வாழ கற்றுக்கிட்டோம்னாக்கா அழகாக அக்ஸ் அக்செப்ட் பண்ணி வாழணும், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறத விட கிடைச்ச வாழ்க்கையை நம்ம விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறது நல்ல வாழ்க்கையை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நன்றி, வணக்கம்.